வணக்கம் நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனல்ல ஷார்ட்ஸ் மட்டுமே பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு நிமிடத்துல போதுமான தகவல்களை கொடுக்க முடியாததால இனி வீடியோக்களும் பதிவேற்றம் செய்யப்படும். இந்த காணொலியில Mahabharat த்துல sahadevan பற்றிய ஒரு சிறிய பகுதியை பார்க்கலாம். Panchapandavas ல ஒருத்தரான சகாதேவனுக்கு ஜோதிடத்துல முக்காலமும் அறிகிற ஆற்றல் கிடைச்சது. அது எப்படின்னு பார்க்கலாம். pandu மகாராஜா தன் உயிர் பிரியிற போது தன்னுடைய ஐந்து மகன்களையும் அழைச்சு தான் இறந்தவுடன் தன் உடலை தகனம் செய்ய வேண்டாம், அதற்கு பதிலா அதை தின்று விடும்படி சொன்னாரு. அப்படி செஞ்சா முக்காலங்களையும் தெரிஞ்சுக்கிற ஆற்றல் கிடைக்கும்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. பாண்டவர்களும் அவங்களுடைய தந்தை pandu சொன்னபடி செய்யலாம்னு முடிவு பண்ணாங்க. அப்போ அங்கே krishna பரமாத்மா வந்தாரு. இந்த விஷயத்தை கேட்டவுடன் பாண்டவர்களை திட்டுறாரு. சாகர காலத்துல உங்க தந்தைக்கு தான் புத்தி பிசகிருச்சு, உங்களுக்கு என்ன ஆனது? யாராவது பிணத்தை சாப்பிடுவாங்களா? வாங்க விறகு எடுத்து வந்து உங்க தந்தையை தகனம் செய்வோம்னு பாண்டவர்களை அழைச்சிட்டு போனாரு. மிருகங்கள் பாண்டுவனுடைய உடலை இழுத்து சென்று விடாம இருக்க சகாதேவனை காவலுக்கு இருக்க சொல்லிட்டு போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் sahadevan தன் தந்தையோட இறுதி வாக்க மீற விரும்பாம அவரது சுண்டு விரலை மட்டும் உடைச்சு சாப்பிட்டாரு. உடனே அவருக்கு முக்காலத்தையும் உணர்ற சக்தி கிடைச்சது. விறகுகளை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்த பாண்டவர்கள் ரொம்ப களைப்போட விறகுகளை கீழே போட்டுட்டு சோர்வா உட்கார்ந்தாங்க. krishna உம் ஒரு விறகு சுமையை தூக்கிட்டு வந்தாரு. ஆனா விறகு கட்டு அவர் தலைக்கு அரையடி மேல காற்றுல மிதந்து வந்தது. அது மத்தவங்க கண்களுக்கு தெரியல, சகாதேவனுக்கு மட்டும் அது தெரிஞ்சது. krishna உம் ரொம்ப களைப்படைஞ்சது போல சபா அப்படின்னு சொல்லிட்டு விறக கீழே போட்டுட்டு உட்கார்ந்தாரு. அப்போ sahadevan krishna ர்கிட்ட, கண்ணா, எல்லோரும் விறக சுமந்துட்டு வந்தாங்க, அவர்கள் களைப்பாகிறது நியாயம். உன் விறகு கட்டு காற்றுல தானே மிதந்து வந்தது, நீ ஏன் களைத்தது போல நடிக்கிற அப்படின்னு கேட்டாரு. உடனே krishna உக்கு விஷயம் புரிஞ்சது. சகாதேவனை தனியா அழைச்சு அவர் விவரம் கேட்க sahadevan தன் தந்தை பாண்டுவோட விரலை தின்றதை ஒத்துக்கிட்டாரு. எதிர்காலம் தேவ ரகசியம், இறைவன் போக்குல குறுக்கிடுறது அதர்மம் அப்படின்னு krishna சொன்னாரு. சகாதேவனுக்கு தெரிந்த எல்லா எதிர்காலம் தொடர்பான விஷயங்களை எப்போதும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு sahadevan கிட்ட krishna சத்தியம் வாங்கினாரு. தனக்கு முக்காலமும் உணரும் ஜோதிட கலை தெரியுங்கிற ஆணவத்தால சகாதேவனுக்கு கொஞ்சம் கர்வம் அதிகமாயிடுச்சு. துரியோதனன் பாண்டவர்களை அழிக்கிறதுக்கு போருக்கான சிறந்த நாளை கணித்து கொடுக்கும்படி sahadevan கிட்ட கேட்டாரு. சகாதேவனும் அதற்கான நாளை குறிச்சு கொடுத்தாரு. இந்த அளவுக்கு அவர் ஜோதிட கலையில உண்மையா இருந்தாரு. போர்ல கர்ணன் இறக்கும் தருவாயில தான் கர்ணன் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை அவருக்கு தெரிய வந்தது. இதனால தனக்கு தெரிஞ்ச முக்காலமும் உணர்ற ஜோதிட கலையில இந்த உண்மையை தெரிஞ்சு கொள்ள முடியல என்ற எண்ணம் ஜோதிடத்துல இருந்த நம்பிக்கையை இழக்க வைக்குது.
பதினெட்டு நாள் நிகழ்ந்த குருக்ஷேத்திர போர் முடிஞ்ச பிறகு sahadevan krishna ரை பார்த்து, krishna, jothidam என்பது பொய்தானே அப்படின்னு கேட்டாரு. அதற்கு krishna, ஜோதிடத்துல அனைத்தும் அறிந்த நீயே இப்படி கூறலாமா அப்படின்னு கேட்டாரு. ஜோதிடத்துல அனைவருடைய பிறப்பு ரகசியமும் என் கணிதத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் என் ஜோதிட கணிதத்துல வரல. அப்படின்னா ஜோதிடம் பொய்தானே krishna அப்படின்னு மறுபடியும் கேட்டாரு. இதை பொறுமையா கேட்ட krishna சொன்னாரு பாருங்க ஒரு பதில். அனைத்தையும் நீ ஜோதிடத்துல தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் நான் எதற்கு சகாதேவா? இந்த பதிலை கேட்டவுடன் சகாதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அடங்கியது அவன் கர்வம். எப்படிப்பட்ட சிறந்த ஜோதிடனாக இருந்தாலும் சரி, எத்தனை வேதங்களை கரைத்து குடித்தாலும் சரி, தொண்ணூத்தொன்பது சதவீதம் மட்டுமே தன்னுடைய கணித திறமையை எடுக்க முடியும். மீதி ஒரு சதவிகிதம் கடவுளுடைய பிடியில மட்டும்தான் இருக்கும்.